ஒரு கட்சியின் மீது இன்னொரு கட்சி குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது நீங்க வந்து பாசிசவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்கள அவங்க சொல்றதும் அவங்கள இவங்க சொல்றதும் இப்போ வந்து வாடிக்கையாக போயிட்டு இருக்கு. உண்மையாக மக்கள்கிட்டயே ஒரு குழப்பம் வந்து ஏற்படுது. பாசிசம்னா என்னதான் ஆளாளுக்கு சொல்லிட்டே இருக்காங்களே, இது என்ன பாசிசம்னு சொல்றாங்க, இதுக்கான டெஃபினிஷன் தான் என்ன அப்படின்னு ஒரு தெளிவு தேவைப்படுது மக்களுக்கு.
முசோலினியையும் ஹிட்லரையும் ஃபேசிஸ்டுகள் என்று சொல்வார்கள். அதாவது அவர்களுடைய கட்சி மட்டுமே சரியானது, அவர்களுடைய கொள்கைகள் மட்டுமே நிலையானவை, அவர்களுடைய தலைமையே சிறந்தது. ஆகவே எதிர்த்தவர்கள் எல்லோரும் ஒடுக்கப்படுவார்கள், எந்த அளவுக்கும் சிறையில் வைக்கப்படுவார்கள், கொலை செய்யப்படுவார்கள், நச்சு புகை ஊட்டப்படுவார்கள், எந்த நிலைக்கும் அந்த அரசுகள் செல்லும். இந்த இரண்டு அரசுகளும் செய்திருக்கின்ற கொலைகளுக்கு ஒரு கணக்கு வழக்கில்லை. அவர்களுடைய அழிவிலே தான் அவர்களுடைய ஆட்சி முடிந்ததே தவிர, ஹிட்லர் தானே தன்னை சுட்டு கொண்டு செத்தார், முசோலினியை தூக்கிலிட்டு கொன்றார்கள். அப்படித்தான் நடந்தது. ஆகவே அதை ஃபேசிசம் அவருடைய கொள்கை. அதனாலே தான் ஃபேசிஸ்ட் என்று உலகத்தில் கொடிய வல்லாட்சியாளர்களை எல்லாம் ஃபேசிஸ்ட் என்று சொல்வது என்பது ஒரு மரபாகிவிட்டது. இந்தியாவில் இன்னும் ஜனநாயகம் கொஞ்சம் மீதமிச்சம் இருக்கிறது. கொஞ்சம் கடுமையாக பேசினாலே பாசிசம் என்று ஒரு கொள்கையை திணிக்கின்ற போதோ அல்லது அந்த ஆட்சி சிலரை பிடித்து சிறையில் வைக்கின்ற போதோ, அதெல்லாம் இந்த குண்டாஸ் ஆக்ட் இருப்பதே ரொம்ப கேவலமானது. ஒரு நல்ல ஜனநாயக நாட்டில் குண்டாஸ் ஆக்ட் எப்படி இருக்கும்? எந்த ஒரு மனிதன் குற்றம் செய்தாலும் அந்த மனிதன் எந்த குற்றத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படுகிறான் என்று 24 மணி நேரத்திற்குள் நீங்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தி அவனை முறைப்படி ஜுடிஷியல் என்கொயரி என்று சொல்லுகின்ற, ஜுடிஷியல் கஸ்டடி என்று சொல்லுகின்ற சிறையில். ஜுடிஷியல் கஸ்டடி என்பது என்ன என்றால் போலீஸ் லாக்அப் இல்லை, இதில் authority sub inspector. Judicial custody என்பது நீதிமன்றத்தின் காவல் அது. ஆகவே அந்த குற்றவாளி குற்றம் செய்ததாக மெய்ப்பிக்கப்படுகின்ற வரையிலும் அவன் நீதிமன்றத்தின் காவலில் இருக்கிறான். ஆகவே அவனுக்கு எந்த தீங்கும் நடக்காது, அரசு உள்ளே போய் தீங்கு செய்ய முடியாது என்றெல்லாம் கருதித்தான் அந்த சொற்கள் சொல்லப்படுகின்றன. குண்டாஸ் ஆக்ட் என்பது என்ன? நீ மாறான கருத்தை ஒன்று சொன்னால் உடனே அரசாங்கம் தான் விரும்பிய ஒருவனை குண்டாஸ் ஆக்டில் பிடிக்கலாம் என்பதற்காகத்தான் குண்டாஸ் ஆக்ட் இருக்கிறது. அது என்ன நியாயம்?